பப்பாளிக்காய் பொரிச்சு புளிக்குழம்பு வைக்கலாம். பொரிச்சுக்கிட்டேன். குழம்பு வைக்கிறதுனா பச்சை காய் தான். பச்சையாக பொரிச்சா தான் குழம்பு நல்லா இருக்கும். புளிக்குழம்பு. பப்பாளிக்காய் பொரிச்சிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் நல்லா தோலில் சுத்தம் பண்ண வேணும். சீவ சீவ பால் வரும் பப்பாளி காயில். அப்புறம் கழுவிக்கணும். இந்த விதையெல்லாம் எடுத்துடணும். இப்படி கண்டம் கண்டமாக அரிஞ்சிக்கணும். பப்பாளி காய் அரிஞ்சு வச்சாச்சு. செவ வறுத்து எடுத்துக்கலாம். வா, ஒரு கூண் எண்ணெய். நான் 5 மிளகாய் போடுறேன். 5 மிளகாய் போடுறேன். கொத்தமல்லி 2 கூணு. நல்லா வறுத்துக்கணும், கருவாடு வறுத்துக்கணும். கருப்பாக இருந்தாலும் 2 கொத்து போடுறேன். 2 கொத்து போடுறேன். சீரகம் ஒரு கூணு. 5 மிளகு.
சீரகம் பொரிஞ்சு போச்சு. எடுத்து கொட்டுறேன். அரிசி 2 கூணு. 2 கூணு அரிசி. அரிசி நல்லா பொரியணும். அரிசி பொரிஞ்சு போச்சு. இந்த அளவுக்கு பொரியணும். அரிசி பாரு நல்லா பொரிஞ்சு போச்சு பாரு. ஒரு கால் கூணு உளுந்து பருப்பு. வறுபட்டு போச்சு. இப்படி தான் வறுக்கணும். 2 கிராம்பு. பட்டை, போதுமான பட்டை. ஒரு கால் கூணு வெந்தயம். அப்படி பொரியணும் வெந்தயம். பொரிஞ்சு போச்சு. 2 கூணு எண்ணெய். 2 கூணு எண்ணெய். அரை கப்பு வெங்காயம். ஒரு தக்காளி பழம். வெங்காயம் வணங்கி போச்சு. முதல்ல இறக்கலாம். இந்த அளவுக்கு வணங்கினா போதும். செக்கில் கொட்டி இடிக்கலாம். நஞ்சு போச்சு. மேலே ஆட்டலாம். பொடி நெவு நெவுன்னு ஆகி போச்சு. ஆட்டுறேன். மஞ்சத்தூள் ஒரு கூணு. நல்ல நெவு நெவுன்னு மஞ்சள் போச்சு சேர்ந்து நான் வலிக்கிறேன். இஞ்சி பூண்டு நுணுக்கி எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கட்டி பூண்டு, பூண்டு 15 பல்லு.
நான் சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். 2-3 கூணு எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சம் தாராளமாக தாராளமாக ஊற்றணும் எண்ணெய் தான். கடுகு தான் ஒரு கூணு போடுறேன். கடுகு அரை கப்பு வெங்காயம் நான் கொட்டுறேன். ஒரு கூணு கடலைப்பருப்பு கொட்டிட்டேன். கருப்பா இருந்தாலும் போடுறேன். இடிச்சு வச்ச இஞ்சி பூண்டு பெருங்காயத்தூள் வணங்கி போச்சு. நான் காயை எடுத்து கொட்டுறேன். அரிஞ்சு வச்ச பப்பாளி காய் ஒரு எலுமிச்சங்காய் சேட்டு புளி. இந்த காய் வேணுங்காட்டி புளி ஊற வச்சுக்கலாம். புளியை நான் அலாசி எடுத்துக்கிட்டேன். இதை வேறு தண்ணி ஊற்றுறேன். இது ஊருட்டு. சின்ன கூணு ஒரு கூணு உப்பு போட்டு சாந்தலையும் கொஞ்சம் போட்டுக்கிறதா, கொஞ்சம் லேசாக கொஞ்சோண்டு போடுறேன். கால் கூணு கரைச்சி வச்சு சாந்து ஊற்றுறேன். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். காய் வச்சு கால் மணி நேரம் ஆகி போச்சு. வா எடுத்து பார்க்குறேன். வெந்துக்கிடுச்சு. இந்த மாதிரி புளி தண்ணி ஊற்றலாம். இளந்தையே அரி வேணும். ஒரு வண்டி கை தண்ணி ஊற்றினா போதும். நல்லா கட்டியாக கரைச்சி ஊற்ற வேணும். இந்த மாதிரி வெந்து போயிட வேணும். இப்படி கட்டி ஆன மாதிரி இப்படி தான் புளி தண்ணி ஊற்றணும். இது கொஞ்ச நேரம் கொதிக்கணும். புளி தண்ணி கொதிக்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வேகவிட்டு நான் கருப்பட்டி நுணுக்கிட்டு வரேன். ஒரு எலுமிச்சாம்பழம் சேடு கருப்பட்டி. கருப்பட்டி போட்டால் கொஞ்சம் இலக்காகும். கொஞ்ச நேரம் எரியிட்டு அடுப்பு. இந்த கருப்பட்டி வந்து நல்லா வேகணும். வெந்து போச்சு. இப்படி பிரிஞ்சு ஓடணும். மேலே இறக்குறேன்.
பப்பாளிக்காயை கறிப்பொடி புளி குத்தி பப்பாளி குழம்பு வச்சிருக்கிறேன். வாங்க சாப்பிடலாம். பப்பாளிக்காயை அடிக்கடி சாப்பிட்டா சர்க்கரை வராது, நல்ல சீரண சக்தி ஆகும். பிரஷர் இருக்கிறைய இந்த பப்பாளிக்காயை சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா பிரஷரை குறைக்கும். இப்படி குழம்பு வச்சா 2 நாளைக்கு கூட வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். நோவு நொடி வராது, அதிகமாக நோவு நொடி வராது, சர்க்கரை குறைக்கும். அடிக்கடி பப்பாளி சாப்பிட்டுட்டு வந்தா மேல் நல்லா பள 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 பளன்னு இருக்கு, மூஞ்செல்லாம் நல்லா பள பளன்னு இருக்கு. பப்பாளிக்காய் சூப்பராக இருக்குது. இது 2 நாளைக்கு கூட வச்சுக்கிட்டு இருக்கலாம்.